பிரபல தொழிலதிபருமாகிய அவர்கள் தான் இன்றைய தினம் அரசியலுக்கு புதுமுகம். அதற்கான காரணம் என்ன?
இளைஞர்களுக்கான தேர்தலாக அமைய வேண்டும் என்ற ஒரு நோக்கம் செய்வதற்கான சிறந்த வழிகாட்டலை நாம் பெற்றுக் கொள்ளலாம். அதிகாரம் தாண்டியும் எனது சேவை இன்ஷா அல்லாஹ் தொடரும். கழிவு அகற்றலுக்கான சரியான திட்டமிடல் இல்லை. இளைஞர் சமுதாயத்துக்கான தொழில் வாய்ப்புக்கான வழிகாட்டல்கள் இல்லை. இந்த விளையாட்டு வீரர்களை மட்டத்துக்கு எவ்வாறு கொண்டு செல்லலாம்?
உங்களை ஈர்ப்பதற்கான காரணம் என்ன?
இளைஞர்களுக்கான தேவைகளை பூர்த்தி செய்வதற்கான வழிமுறைகள் நானும் அவரோடு ஐக்கியமாக இருப்பேன். அதுதான் அதில் உண்மையான.
பிரதான முஸ்லிம் கட்சிகளை சிறுத்திகள் இந்த சேவைகளை செய்யவில்லையா?
13 வருடங்களாக இந்த பிரதேச சபையை ஆட்சி செய்து கொண்டிருக்கின்றார்கள். அபிவிருத்திகள் நிலையான அபிவிருத்திகளாக காணப்படவில்லை. எமது கழிவு அகற்றுவதற்கான சரியான சிஸ்டம் இல்லை. சிறந்த ஒரு மைதானமாக கருதப்படுது. மாடு மேய்க்கின்றார்கள், வாகனங்களை ஓட்டிச் செல்லுகின்றார்கள், வேலி அமைப்பு இல்லை, சரியான பராமரிப்பு இல்லை. நாங்கள்
இந்த ஆசனத்தை பெற்றுக்கொள்ள முடியும் என்று நீங்கள் நம்புகிறீர்களா?
பிரதேச சபையை நாங்கள் கைப்பற்றுவோம். இந்த பிரதேச வேறுபாடு இன்றி நம்ம
உள்ளூராட்சி மன்ற தேர்தல் 2025 நாடளாவிய ரீதியில் பல லட்சக்கணக்கானவர்களின் இதயங்களை வென்ற எமது social tv மற்றும் social TV media network உள்ளூராட்சி மன்ற தேர்தல் 2025 முன்னிட்டு அரசியல் களத்தில் புயலாக இறங்குகின்றது. வட்டார தலைவர், உங்கள் ஊரின் தலைவரை அறிமுகம் செய்யும் பிரத்யேக நிகழ்ச்சிகள், தேர்தல் மேடை, பிரச்சார களத்தின் சூட்டை உடனுக்குடன் நேரடியாக ஒளிபரப்பு செய்வோம். வேட்பாளர்களின் சூப்பர் ஹிட் விளம்பர ஒலி ஒளி வடிவிலான தயாரிப்புகள் உங்கள் அரசியல் கனவுகளை பல லட்சம் மக்களிடம் கொண்டு சேர்க்க எங்கள் social tv மற்றும் social TV media network வழங்கும் பொன்னான வாய்ப்பு. மேலதிக தகவல்களுக்கு அழைக்க வேண்டிய இலக்கம் 075 229 84 20 அல்லது 070 338 0067.
social tv நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஆளுமை அறிமுகம் நிகழ்ச்சியினூடாக இன்றைய தினம் நேர்காணலில் என்னோடு இணைந்திருக்கின்றார் தேசிய மக்கள் சக்தியினூடாக நிந்தவூர் பிரதேச சபையிலே நெல்லித்தீவு வட்டாரத்தில் போட்டியிடுகின்ற ஊர் இம்ரான் விளையாட்டுக் கழகத்தினுடைய முன்னே நாள் அணித்தலைவரும் கால்நடை உற்பத்தி சுகாதார திணைக்களத்தினுடைய முன்னே நாள் ஊழியரும் பிரபல தொழிலதிபருமாகிய நகீப் கான் நிஃப்ராஸ் அவர்கள் தான் இன்றைய தினம் நேர்காணலிலே என்னோடு இணைந்திருக்கின்றார். ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு நிஃப்ராஸ் அவர்கள்.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. ஆதில், எப்படி சுகமா இருக்கீங்களா?
நல்ல சோம் அல்ஹம்துலில்லாஹ். சோசியல் டிவியினூடாக எங்களுடைய நேர்கள் அனைவருக்கும் இன்றைய தினம் ஆளுமை அறிமுகம் நிகழ்ச்சியினூடாக நேர்காணலில் இணைந்திருக்கின்றீங்க. நீங்க நிந்தவூர் பிரதேச சபையில நெல்லித்தீவு வட்டாரத்துல வேட்பாளராக களமிறக்கிறீங்க. சரி, கேள்விகளை தொடுக்க விரும்புகிறேன். என்ன அப்படின்னு சொல்லி சொன்னா, நீங்கள் ஒரு அரசியலுக்கு புதுமுகம்.
இந்த பிரதேச சபை தேர்தலில் எந்தவித இதற்கு முதல் அரசியல் ஈடுபாடும் இல்லாத ஒருத்தர் இந்த முறை அரசியல்ல களமிறங்கிட்டு இருக்கீங்க. அது மட்டும் இல்லாம இளைஞர்களோட மிக நெருக்கமான ஒருத்தர், இளைஞர்கள் மத்தியில மிக நெருக்கமாக பேசப்படக்கூடிய ஒருவர் என்ற வகையில நான் உங்களோட ஒரு சில கேள்விகளை தொடுக்க விரும்புகிறேன். அந்த வகையில முதலாவது கேள்வியாக உங்களை பற்றிய அறிமுகமை எங்களுக்கு விரிவாக கொஞ்சம் பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி எங்களுடைய நேயர்களுக்கு வழங்குமாறு கேட்டுக்கொள்கின்றேன்.
கண்டிப்பா. சலாம். நான் நகீப் கான் முகமது நிஃப்ராஸ். நான் இதற்கு முன் நிந்தவூர் இம்ரான் விளையாட்டுக் கழகத்தின் தலைவராக, அணித்தலைவராக பல வருடங்களாக கடமையாற்றிய ஒருவன். நான் வெட்டினரி, அதாவது மிருக கால்நடை வைத்திய அதிகார சபையின் ஒரு ஊழியர். தற்போது ஒரு தொழிலதிபராக கடமையாற்றுகின்றேன்.
சரி, நீங்கள் இந்த முறை பிரதேச சபை தேர்தலில் நிந்தவூர் பிரதேச சபையில நெல்லித்தீவு வட்டாரத்துல போட்டியிடுவதற்கான காரணம் என்ன? அரசியலை தேர்வு செய்ததற்கான காரணம் என்ன?
நல்ல கேள்வி. அதில் உண்மையில் ஒரு சிறந்த கேள்வி என்று தான் சொல்லணும். இந்த முறை பிரதேச சபை தேர்தலுக்காக நான் ஏன் ஒழும்பினேன் என்று சொன்னால், இம்முறை எமது பிரதேச சபை தேர்தல் இளைஞர்களுக்கான தேர்தலாக அமைய வேண்டும் என்ற ஒரு நோக்கம் என்னுள் இருந்தது.
நிச்சயமாக இந்த தேர்தல் வந்து நிறைய நிந்தவூர் பிரதேச சபை மட்டுமல்ல, நான் அறிந்த வகையிலே சம்மாந்துறை பிரதேச சபையாக இருக்கட்டும், அட்டாளச்சேனை பிரதேச சபையாக இருக்கட்டும், அக்கரைப்பத்து பிரதேச சபையாக இருக்கட்டும், எந்த பிரதேச சபை எடுத்துக்கொண்டாலும் மிக உற்சாகமான முறையிலே அடுத்து மிக பெரும்பான்மையான ஆசனங்கள் வழங்கப்பட்டிருக்கின்றது வேட்பாளர்கள் பட்டியலிலே, இளைஞர்களுக்கான வேட்பாளர்கள் பட்டியல். அது எந்த ஒரு கட்சியை எடுத்துக்கொண்டாலும் சரி, எந்த ஒரு பிரதேச சபையை எடுத்துக்கொண்டாலும் சரி, இந்த இளைஞர்களுக்கான தனித்துவம் முன்னிலைப்படுத்தப்பட்டிருக்கின்றது இந்த தேர்தலிலே. அது காணக்கூடியதாக இருக்கின்றது. அந்த வகையிலே எனக்கும் பெரும் சந்தோஷம் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், நிறைய கிரிக்கெட் போட்டிகளிலே அதே போல் நிறைய நிகழ்வுகளிலே காண கிடைத்த ஒரு முகம், நிச்சயமாக ஒரு பரிச்சீகமான முகம் ஒன்று.
உண்மை.
இளைஞர்கள் அதுவும் ஒரு பிரதான கட்சியிலே போட்டியிட்டிருக்கின்றீர்கள். சரி, இந்த இன்னும் இளைஞர்கள் மத்தியிலே பிரபல்யமாக பேசப்பட்டு கொண்டிருக்கின்ற ஒருவர், அந்த வகையிலே நானும் மகிழ்ச்சி அடைகின்றேன். சரி, இன்னும் நிறைய கேள்விகள் இருக்கின்றது உங்களோட.
முழு நாடும் தேசிய மக்கள் சக்தியுடன் இணைந்திருக்கும் போது நமது ஊரிலும் ஒரு பிரதிநிதித்துவம் தேசிய மக்கள் சக்தியில் இருக்குமாயிருந்தால் எமது ஊரை அபிவிருத்தி செய்வதற்கான சிறந்த வழிகாட்டலை நாம் பெற்றுக்கொள்ளலாம். ஏனென்று சொன்னால், ஊழலற்ற நாடு, களவற்ற நாடு எமக்கு தேவை என்ற கோஷத்தில் தான் எமது மக்கள் இந்த முறை ஆட்சியை இந்த தேசிய மக்கள் சக்தியிடம் வழங்கியிருக்கின்றார்கள். அதுபோலதான் எமது பிரதேச சபையும் அதனூடாகவே அமைய வேண்டும் என்பதுதான் எனது முழு நோக்கம். ஏனென்று சொன்னால் ஆளும் கட்சியில் இருக்கும் வரையில் தான் நமது பிரதேச சபைக்கான அபிவிருத்திகளாக இருக்கட்டும், நிதி ஒதுக்கீடுகளாக இருக்கட்டும், எது வேண்டாலும் மிக இலகுவாக கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பம் அமையும். அதை ஒரு முன் நோக்கமாக வைத்து தான் நான் இந்த தேசிய மக்கள் சக்தியினை நான் தேர்வு செய்தேன்.
எதிர்காலத்துல உங்களுடைய சபையை கைப்பற்றினாலோ அல்லது சபைக்கு தெரிவு செய்யப்பட்டாலோ எதிர்கால முன்னகர்வுகள் உங்களுடையது திகழ் எந்த அமைப்பை நோக்கி முன்னகர்வுகள் இடம்பெறும் என்பதை சற்று விளக்க முடியுமா?
ஓ, இன்ஷா அல்லாஹ், அல்லாஹ்வின் நாட்டம் இருந்தால் இந்த சபை அமைப்பதற்கான வாய்ப்பு எங்களிடம் நிறைய காணப்படுகின்றது. அது சபை அமைத்தால் எனது வட்டாரம் தாண்டியும் எனது சேவை இன்ஷா அல்லாஹ் தொடரும். எமது வட்டார மக்களுக்கான தேவைகள் நிறைய காணப்படுகின்றது. குறிப்பாக கழிவு அகற்றலுக்கான சரியான திட்டமிடல் இல்லை. சரியான இந்த தெரு லாம்புகள் பொருத்தப்பட்டு நிறைய பழுதாகி கிடக்கின்றது. அதற்கான தெளிவான ஒரு திட்டம் இல்லை. எமது வட்டாரத்தில் நிறைய இளைஞர் சமுதாயத்துக்கான தொழில் வாய்ப்புக்கான வழிகாட்டல்கள் இல்லை. அதை எவ்வாறு தொழில் வாய்ப்புகளை பெறலாம், எவ்வாறு என்ன துறையில் வேலை படிக்கலாம், எந்த துறைக்கு செல்லலாம் என்ற வழிகாட்டல் இல்லை. மற்றும்படி இந்த எமது பிரதேசத்தில் காணப்படுகின்ற சிறந்த விளையாட்டு வீரர்களை மேல்மட்டத்துக்கு எவ்வாறு கொண்டு செல்லலாம் போன்ற அபிவிருத்திகளை செய்வதற்கான நோக்கங்கள் என்னிடம் இருக்கின்றது. இன்ஷா அல்லாஹ் என்னால் ஏழுமான அபிவிருத்திகளை செய்வதற்காக நான் முயற்சிப்பேன்.
நிச்சயமாக உங்களுடைய முயற்சிகள் வெற்றி பெற என்னுடைய வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு, அது மட்டுமல்ல, உங்களை இளைய சமுதாயம், இளைஞர்கள் உங்களை ஈர்ப்பதற்கான காரணம் என்ன? நிச்சயமாக இது ஒரு சிறந்த கேள்வியாக அமைய வேண்டும் என்று நினைக்கின்றேன்.
உண்மைதான்.
இல்லை, நானும் இந்த நேர்காணலுக்கு வரும் முன்னரே உங்களை பற்றி அறிந்த ஒருவன், விளையாட்டு போட்டிகளிலே பல துறை விளையாட்டு போட்டிகளில் காணக்கூடியதாக இருந்தது. நன்கு பரிச்சயமான ஒருத்தர். அது மட்டுமல்லாமல் பிரத்யேகமாக இந்த நேர்காணலுக்காகவே சிலரிடம் நான் எனது தனிப்பட்ட நோக்க அந்த முறையிலே உங்களுடைய விசாரணைகள், உங்களுடைய ஈர்ப்பு எந்தவாறு அமைகின்றது அப்படின்னு கேட்போம். இளைய சமுதாயம், இளைஞர்கள் மத்தியிலே மிக ஒரு நெருக்கமான முறையிலே நீங்க காணப்படுகிறீர்கள். இதற்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லி நீங்க நினைக்கின்றீர்கள்?
உண்மைதான். அதில் இப்படி தானே இளைஞர்கள் என்பவர்கள் வருங்கால சிட்டுக்கள். அவர்களால் தான் நமது நாட்டின் அபிவிருத்திகள், நமது நாட்டின் முதுகெலும்பாக செயற்பட வேண்டியவர்கள் அவர்கள்தான். எமது பிரதேசத்தில் காணப்படுகின்ற இளைஞர்களின் மனநிலை, அவர்களின் டேலண்ட், அதாவது அவங்களோட ஆளுமைகள் வித்தியாசமானது.
அவர்கள் ஊடாக நாம் அவர்களோட பழகும் பட்சத்தில் அவர்களுக்கான தேவைகள், அவர்களுக்கான சில வசதி வாய்ப்புகளை நாம் பெற்றுக் கொடுப்பதற்கான வாய்ப்பு இருக்கின்றது. நிறைய இளைஞர்களுடன் நான் பழகியிருக்கின்றேன். பல வருடங்களாக எனது விளையாட்டுத் துறையில் நான் அணி தலைவராக கடமையாற்றி நிறைய வெற்றி கிண்ணங்களையும் நிறைய பணப்பரிசுகளையும் பெற்றிருக்கின்றேன். அது மட்டுமில்லாமல் இளைஞர்களுக்கான சில தேவைகளுக்காக போராட்டங்களும் நடத்தியிருக்கின்றோம். இளைஞர்களுக்கான தேவைகளை பூர்த்தி செய்வதற்கான வழிமுறைகளை ப்ரோக்ராம்கள், லைஃப் ப்ரோக்ராம்கள் நடத்தியிருக்கின்றோம். எனது நெல்லித்தீவு வட்டாரத்தில் இருக்கின்ற ஜலாலியா சொசைட்டி என்று சொல்லுகிற ஒரு சொசைட்டிலேயும் நான் பொருளாளராக தற்போது கடமையாற்றி கொண்டிருக்கின்றேன். குறிப்பாக இளைஞர்கள் என்னுடன் நீங்க கூறுவது போன்று நல்ல ஐக்கியமா இருப்பார்கள். நானும் அவர்களோடு ஐக்கியமா இருப்பேன். அதுதான் அதில் உண்மையான நிலைமை.
இருந்தீர்கள் அபிவிருத்தி செய்யணும். ஏன் இதற்கு முதல் இரண்டு பிரதான முஸ்லிம் கட்சிகளை சேர்ந்தவாறு சேர்ந்து இதற்கு முதல் இருந்த பிரதேச சபை, நிந்தவூர் பிரதேச சபை இந்த அபிவிருத்திகள், இந்த சேவைகள், இந்த சேவைகளை செய்யவில்லையா?
உண்மைதான். நீங்கள் கூறுவது போன்று இரண்டு கட்சியினரும் 13 வருடங்களாக இந்த பிரதேச சபையை ஆட்சி செய்து கொண்டிருக்கின்றார்கள். 13 வருடங்கள்.
நிச்சயமாக ஒரு பாராளுமன்ற தலைமைத்துவத்துக்கு கீழே அந்த ஆட்சி இந்த உள்ளூர் இந்த ஒரு பிரதேச சபை இடம்பெற்றிருந்தது.
இல்ல, உண்மை. அவரின் காலங்களில் கூட பிரதேச சபை நல்லாகத்தான் அமைந்தது, இல்லை என்று நான் கூறவில்லை. ஆனால் அந்த அபிவிருத்திகள் நிலையான அபிவிருத்திகளாக காணப்படவில்லை. எமது ஊர் பிரதேச சபையை பொறுத்த மட்டில் நீங்கள் கூறியது போன்று இரண்டு பிரதான கட்சிகள்,
முஸ்லிம் பிரதான கட்சிகள், இரண்டு
ஆட்சி அமைத்தன. இரண்டு முஸ்லிம் கட்சிகளுக்கும் இடையில் உள்ள முரண்பாடுகளால் தான் இந்த ஊரின் நிலைமை இவ்வாறு மாறியிருக்கின்றது. இவர் கொண்டு வர அபிவிருத்தியை அவர் தடுப்பார், அவர் கொண்டு வர அபிவிருத்தியை இவர் தடுப்பார். இந்த கோஷத்தினால் அடிப்படையிலே தான் எமது ஊரின் நிறைய அபிவிருத்திகள் இடம்பெற்றும் அது ஒரு ஒழுங்கான முறையான அபிவிருத்தியாக இடம்பெறவில்லை. உங்களுக்கு தெரிஞ்சிக்கும் என்ன ஏரியா, நான் கிட்டத்தில் எனது முகநூலில் ஒரு விடயத்தை பதிவிட்டிருந்தேன். எங்களது பவ்வாலோடை என்று சொல்லக்கூடிய பூப்பந்தாட்ட பேட்மிண்டன் ஹோல், அது வந்துட்டு நமது பிரதேசத்துக்கு கிடைத்த ஒரு பெரிய வளம். அது இப்போது இருக்கும் நிலைமையை பார்த்தால், அதில் ப்ரோ, நீங்கள் அதை போய் பார்த்தால் உங்களுக்கே மனத்தாபம் வரும். ஒரு ஒழுங்கான மெயின்டெனன்ஸ் இல்லை, அது ஒழுங்கான பராமரிப்பு இல்லை, அதை கவனிப்பாரும் இல்லை, விளையாடுவதற்கான எந்த சந்தர்ப்பமும் இல்லை. கிட்டத்தட்ட அதே நிலைமை 100க்கு 10 வீதமான நிலைமை தான் இப்ப இருக்கின்றது.
ஏன் இதை பிரதேச சபையினூடாகவே, பிரதேச சபைக்கு கீழாகவே இந்த வளாகம் வழங்கப்பட்டிருந்தது. இதை ஏன் கவனிப்பாரற்ற நிலைமையில் இருக்கின்றது? இதற்கான முன்னகர்வுகள் இது கடந்த பிரதேச சபை இதற்கான நகர்வுகளை எடுக்கவில்லையா?
உண்மைதான். என்ன இது, அது நான் சொன்னேன் தானே, இது இரண்டு கட்சிகளுக்கும் இடையிலான வேறுபாடு. இதை கொண்டு வந்தவர் பிரதான கட்சி முஸ்லிம் காங்கிரஸ்.
இதை ஆளப்போகிறவர் ஏசியன்ஸ்
நிச்சயமாக கடந்த சபையினை ஆட்சி செய்தது அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் தலைமையிலே ஆட்சி இடம்பெற்றிருந்தது.
மக்கள் காங்கிரஸ். இவங்களோட அந்த ப்ராஜெக்டை நாங்க கையாளுறையா, இவங்களுக்கு அதை நாங்க ஹேண்ட் ஓவர் பண்றியா என்ற அந்த அடிப்படையில் இது நமது ஊரின் பலம். நான் அன்று தொட்டு இன்று வரையும் கூறுவது இதுதான். கட்சி வேறுபாடு இன்றி நமது ஊரை அபிவிருத்தி செய்வதற்காக இணைவோம், கட்சி வேறுபாடு இன்றி. இதைத்தான் நான் ஆணித்தரமாக கூறுகின்றேன். இப்போது அந்த பேட்மிண்டன் ஹால், அந்த பூப்பந்தாட்ட அரங்கு எமது பிரதேசத்தில் எதுக்குமே உதவாத ஒரு பூப்பந்தாட்ட மைதானமாக காணப்படுகின்றது. இளைஞர்கள் இப்போ இங்கு அமைந்திருக்கும் பேட்மிண்டன் கோல், அதாவது மெக் என்று செல்ற விளையாட்டு பார்க்கில் அவருக்கு 300 பே பண்ணி விளையாடுறாங்க. இது நம்மளோட பலத்தை நாம விட்டு
இது எப்படி இருக்குதுன்னு சொன்னா, கையில் எண்ணெய் வெண்ணெய் வைத்துக் கொண்டு நெக்கி அரைவது போன்ற ஒரு கதையாக இருக்கிறது.
வச்சு உண்மை உண்மை உண்மை. அது மட்டும் இல்லாமல் எமது ஊரில் கழிவு அகற்றலுக்கான சரியான மேனேஜ்மெண்ட் இல்லை.
திண்ம கழிவகங்கள்
திண்ம கழிவு அகற்றுறதுக்கான சரியான மேனேஜ்மெண்ட் இல்லை. இப்போதைக்கு இருக்கிற பிரதேச சபைக்கு பின்னால் நீங்க சென்றால் பார்க்க முடியும், பிரதேச சபைக்கு பின்னால் போபவர்கள் மூக்கை பொற்றி கொண்டுதான் போவாங்க. கழிவு அகற்றுறதுக்கான சரியான சிஸ்டம் இல்லை.
நான் அறிந்த வகையில வெளியூர்கள்ல இருந்து திண்ம கழிவை எடுத்து வந்து இங்க இந்த ஊர்ல தான் சுத்திகரிப்பு செய்யப்படுகின்றது, இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது என்று கேள்வி.
உண்மை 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 உண்மை.
நீங்க இங்க சரியான சிஸ்டம் ஒன்று இல்லை அப்படின்னு
இல்ல, வெளியூர் கழிவு எல்லாம் கொண்டு போய் மெஷினரியா பண்ணப்பட்டு கொண்டு போறாங்க பரவட்டப்புட்டிங்கிற அந்த ஏரியாவுக்கு. இது நிந்த ஊர் மக்கள், அதாவது நிந்த ஊரில் வசிக்கும் மக்களுக்கான சரியான திண்ம கழிவு அகற்றத்துக்கான சிஸ்டம் இல்லை. அப்ப உதாரணத்துக்கு என்ன சொல்லணும்னு சொன்னா, இப்ப இந்த வட்டாரத்துக்குள்ள இருக்கிற ஆறாங்குறிஞ்சி வட்டாரம் பீச் சைட், இப்ப 18, 19 எல்லாம் அங்கால இந்த வட்டாரத்துக்கு அங்கால சைடு. அவங்களுக்கு கழிவு அகற்றத்துக்கான சரியான ஒரு டஸ்ட்பினோ இல்ல ஒரு மெஷினரியோ இல்ல ஒரு வீக்ல 2 டைம் அந்த மெஷினரியில் அனுப்பி கலெக்ட் பண்ற விஷயங்களோ செஞ்சு நேர அட்டவணை அதுகளை மக்களுக்கு வழங்கப்படுத்தி இந்த நேரத்துக்கு உளவு இயந்திரம் வரும், நீங்கள் ரெடியாக வைத்திருங்கள் என்ற அந்த துண்டு பிரசுரம் மூலமாகவோ இல்லை அவங்களுக்கு தெளிவூட்டலை செய்யும் பட்சத்தில் இவ்வாறான செயற்பாடுகள் நடைபெறாது.
குறிப்பிட்ட ஒரு நேர அட்டவணையின்படி நிச்சயமாக ஒரு சிறந்த ஒரு பதிலாகத்தான் இருக்க வேண்டும் என்று நான் நினைக்கின்றேன்.
இன்ஷா அல்லாஹ்.
நிச்சயமாக தொடர்ந்தும் நான் உங்களோடு உரையாட இருக்கின்றேன். என்ன அப்படின்னு சொல்லி சொன்னா, நீங்கள் கூறியிருந்தீர்கள் இந்த பேட்மிண்டன் பூப்பந்தாட்ட கழகம் வந்து பாழடைந்த நிலைமையிலே இருந்தது அப்படின்னு சொல்லி. நான் வரும்போது கூட கவனித்திருந்தேன். இங்கே ஒரு நகர மண்டபம் ஒன்று ஒரு நிர்மாணிக்கப்பட்டு குறையிலே அது கைவிடப்பட்ட நிலையிலே இருந்தது.
உண்மை
நான் வரும்போது எனது சக ஊடகவியலாளர் அதே போல் என்னுடைய நிகழ்ச்சி தயாரிப்பாளர்களோடு உரையாற்றி கொண்டு வந்தேன். இந்த கட்டடம் என்ன காரணத்துக்காக கைவிடப்பட்ட நிலையிலே காணப்படும்? உண்மையிலுமே பிரம்மாண்டமான ஒரு கட்டடம், பலம் நிச்சயமாக.
உண்மை. எமது ஊரின் பலம், ஆகப்பெரிய பலம்.
அது மட்டுமல்ல, வைத்தியசாலை மிக மிக மிகப்பெரிய ஒரு செலவிலே நிர்மாணிக்கப்பட்டு இப்பொழுது கைவிடப்பட்ட நிலையிலே காணப்படுகின்றது.
உண்மை உண்மை உண்மை. அதான் நான் கூறினதில் சரியான நிலையான அபிவிருத்தி திட்டம் இல்லை.
திட்டம் அது சரியாக அமையுமாயிருந்தால் எதுவும் சரியாக நடக்கும். உதாரணமாக நாங்கள் விளையாடும் மைதானம், பொது விளையாட்டு மைதானம் இந்த பிராந்தியத்திலே சிறந்த ஒரு மைதானமாக கருதப்படுது. கடின பந்து துறையாக இருக்கட்டும், மென்பந்து துறையாக இருக்கட்டும், ஃபுட்பாலாக இருக்கட்டும், மெய்வல்லுநர் விளையாட்டுகளாக இருக்கும், அது போன்ற விளையாட்டுகளுக்கு இவ்வாறான மைதானங்கள் கிடைப்பது மிகவும் வரப்பிரசாதம்.
நிச்சயமா மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதம். நிச்சயமா.
ஆனால் அதில் நீங்கள் சென்று போய் பாருங்கள், இப்ப இருக்கும் நிலவரத்தை. மாடு மேய்க்கின்றார்கள், வாகனங்களை ஓட்டிச் செல்லுகின்றார்கள், சரியான முறையான வேலி அமைப்பு இல்லை, சரியான பராமரிப்பு இல்லை. நாங்கள் மெச்சொண்டு டூர்னமெண்ட் ஒன்று நடத்தணும்னு சொன்னா மம்பட்டியும் என்ன சொல்ற பேக்குமா தான் தெரியும், மாட்டு சாணம் அள்ளி. இந்த நிலைமையை மாற்ற வேண்டும் என்றால் எமது பிரதேச சபை சரியான ஒரு சிஸ்டத்திற்குள்ள வர வேண்டும்.
தேசிய மக்கள் சக்தியூடாக ஒரு பிரதான கட்சியை தெரிவு செய்திருக்கின்றீர்கள். இந்த நிந்தவூர் பிரதேச சபை பொறுத்தளவிலே 4 தரப்பினர் 4 கட்சிகளிலே பிரதானமாக போட்டியிடுகின்றார்கள். இந்த வகையிலே நீங்கள் எத்தனை ஆசனங்களை இந்த பிரதேச சபையிலே எத்தனை வட்டாரங்களை கைப்பற்ற முடியும்? அதில் உங்களது வட்டாரம் எந்த நிலைமையில் இருக்கின்றது? உங்களால் கைப்பற்ற முடியுமா? இந்த 3 தரப்பினரை தாண்டி இதிலும் பிரதானமான முஸ்லிம் கட்சிகள் 2 இருக்கின்றன. இதை தாண்டி உங்களால் இந்த வட்டாரத்தில் உங்களால் கைப்பற்றி இந்த ஆசனத்தை பெற்றுக்கொள்ள முடியும் என்று நீங்கள் நம்புகிறீர்களா?
ஓ, இன்ஷா அல்லாஹ். உண்மையில் நாம் ஒரு முஸ்லிம் என்ற அடிப்படையில் இறை நம்பிக்கை வேண்டும்.
நிச்சயமாக.
நீங்கள் கூறுவது போன்று எமது ஊரில் 4 பிரதான கட்சிகள் இம்முறை களமிறங்கியிருக்கின்றது. அதில் நாங்கள் ஆளும் கட்சியினர். மக்களுக்கான பல சேவைகளை செய்வதற்காக நாங்கள் இந்த தேர்தலில் களமிறங்கியிருக்கின்றோம். தேர்தல் என்று வரும்போது யார் வெல்லுவார் யார் தோற்பார் என்ற அந்த அடிப்படையில் எல்லாரும் சொல்லுவார் நாங்கள் வெல்லுவோம் என்றுதான் அந்த உண்மையான கதை. ஆனால் இப்போது நாட்டின் நிலைமை இருக்கின்ற நிலைமையை பார்க்கும்போது நிச்சயமாக இந்த பிரதேச சபையை நாங்கள் கைப்பற்றுவோம். இந்த பிரதேச சபைக்கான அபிவிருத்திகளை நாங்கள் கொண்டு வந்து நான் மேற்குறிப்பிட்ட விடயங்கள் அவ்வளத்தையும் அபிவிருத்தி செய்வதற்காக முயற்சிப்போம். இப்போது எனது வட்டாரத்தில் பிரதான கட்சிகளாக ACMC மற்றும் முஸ்லிம் காங்கிரஸ் இரண்டு கட்சியினர் போட்டியிடுகின்றார்கள்.
முஸ்லிம் காங்கிரஸ்
அதில் உண்மையில் போன முறை அமர்வில் இருந்த ACMCயின் உறுப்பினர் ஒருவரும் போட்டியிடுகின்றார், முன்னாள் பிரதேச சபை உறுப்பினரும் போட்டியிடுகின்றார்.
முன்னாள் பிரதேச சபை உறுப்பினர்.
நான் புதுமுகம்,
நிச்சயமாக ஒரு புதுமுகம் இந்த 2 பிரதான கட்சிகளை தாண்டி இந்த வட்டாரத்திலே உங்களால் பற்றி அடுத்த
இளைஞர்களுடைய உண்மை.
எமது ஊரின் நிலவரம் இப்போது எவ்வாறு இருக்கிறது என்று சொன்னால், பழைய ஆட்சியாளர்களை விட்டுவிட்டு புதிதாக வரும் ஆட்சியாளரிடம் பொறுத்து பார்ப்போம் என்ற அந்த நிலவரம். எமது நாட்டின் நிலவரம் எப்படி வந்துச்சோ அதே நிலவரம் இப்போது எமது ஊரிலும் காணப்படுகின்றது. கடந்த 13 வருடங்களாக ஆட்சி புரிந்தார்கள். அவர்கள் செய்த நல்லது எது, கெட்டது எது என்று சொல்லி மக்களுக்கு நன்றாக தெரியும். இம்முறை இன்ஷா அல்லாஹ் எங்கள் கையில் இந்த பிரதேச சபையை தாருங்கள், உங்களுக்கான சிறந்த அபிவிருத்திகளையும் சிறந்த வழிகாட்டல்களையும் எங்களால் தர முடியும் என்று நான் கூறிக்கொள்கின்றேன்.
இன்றைய நிகழ்வை நிறைவு செய்வதற்கான நேரமும் நெருங்கிவிட்டது.
உண்மையில் உங்களது சோசியல் டிவியானது இவ்வாறான நிகழ்ச்சிகளை ஏற்பாடு செய்து மக்களுக்கான தெளிவூட்டல்களை ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றீர்கள். உண்மையில் இது வரவேற்கத்தக்கது. உண்மையில் நீங்கள் அதில் கூறியது போன்று இன்ஷா அல்லாஹ் இப்பிரதேச சபையினை நாங்கள் கைப்பற்றும் வகையில் இந்த ஊருக்கான சிறந்த அபிவிருத்திகளையும் சிறந்த வளங்களையும் நாங்கள் பெற்றுத் தருவோம். இறைவனின் நாட்டம் எப்படியோ அது போன்று
நிச்சயமா.
இடம்பெறும். மீண்டும் என்னை நேர்காணலுக்கு அழைத்த உங்களது பணிப்பாளர் மற்றும் ஊடகவியலாளர்கள், நேர்காணலை எடுத்த ஆதில், சுஜாம், மஜித் போன்றவர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இது போன்று நீங்களும் இன்னும் மேலும் மேலும் வளர்ச்சி அடைய வேண்டும் என்று. அஸ்ஸலாமு அலைக்கும்.
உண்மையிலே மிகச்சிறந்த ஒரு ஆளுமை அறிமுகம் நிகழ்ச்சியிலே இன்றைய தினம் ஒரு சிறந்த ஆளுமையை நேர்காணல் கண்டதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நிச்சயமாக இந்த நிந்தவூர் பிரதேச சபைக்கு, எதிர்கால சபைக்கு நீங்கள் நிச்சயமாக அமர வேண்டும் என்ற நோக்கிலே நான் உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நன்றி.
முன்கூட்டிய வகையிலே நிச்சயமாக இப்படியான ஆளுமைகள், நிச்சயமாக இப்படியான இளைஞர் மத்தியிலே இப்படியான ஒரு சேவை மனப்பான்புடன் புதுமுகம் அரசியல் ஊழலற்ற கரங்களினால் முன்வர வேண்டும். நிச்சயமாக நீங்களும் வெற்றி பெற எனது மனமார்ந்த வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு அந்த வகையிலே இந்த அளவில் இன்றைய நிகழ்வை நிறைவுக்கு கொண்டு வருகின்றோம். என்னோடு இணைந்து கொண்ட நெல்லித்தீவு வட்டாரத்தினுடைய வேட்பாளர், நிந்தவூர் பிரதேச சபை தேசிய மக்கள் சக்தி சார்பாக போட்டியிடுகின்ற நிஃப்ராஸ் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். அந்த அளவிலே மீண்டும் ஒரு ஆளுமை அறிமுகம் நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை நிகழ்ச்சி தயாரிப்பாளர் சிஜாம், எங்களுடைய மஜீத் அவர்களுடன் நிறைவு செய்யும் நான் எல் ஆதில் முகமது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.